எம்மா ரோசி, ஏ பிள்ளைங்களா, ரோசிய பாத்தீங்களா? பார்க்கலையா? ஏ ரோசி, எம்மா ரோசி, ஆ வந்துட்டியா?
அம்மா. ஆமாம்மா.
ஏம்மா ரோசி,
சொல்லுங்கம்மா.
எனக்கு நான் வெளியே போறேன்.
சரிங்கம்மா.
அதனால நீ வந்து வீட்டுக்கு மூத்த பிள்ளை, அதானே?
ஆமாம்மா.
அதனால அம்மா சொல்ற மாதிரி சரியா இருக்கணும், சரியா?
சரிங்கம்மா.
ஒண்ணும் இல்ல, ராத்திரி நேரம்லாம் வெளியே வரக்கூடாது, என்ன?
சரிங்கம்மா.
தூங்கும் போது நல்ல ஜெபம் பண்ணிட்டு தூங்கணும், சரியா?
சரிங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டு தூங்குவேன்.
சரி சரி. தாத்தா இருக்காங்களா? தாத்தா?
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நீ சரியா கீழ்ப்படியணும், என்ன?
சரிங்கம்மா.
ஏ பிள்ளைங்களா, ஏ சாணிய பாத்தீங்களா? பாக்கலையா? ஏ ரோசி, ரோசி, இந்த பிள்ளைக்கு காது கேட்காது.
அம்மா.
சீ. ஏ ரோசி,
சொல்லுங்கம்மா.
தம்பி சாணியும் பாத்துக்கணும், என்ன?
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
சரி, நான் போயிட்டு வரட்டா?
சரிங்கம்மா.
ஏ பிள்ளைங்களா, அம்மா போயிட்டு வரேன். Okay, bye.
Jolly, அம்மா வெளியே போயிட்டாங்க. நான் நல்லா விளையாடிட்டு கேம்லாம் விளையாடுவேன். இந்த ஜானி எங்க போயிட்டான்? ஜானி, டேய் ஜானி.
எக்க, இவளுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்னதான் கூப்பிட்டே இருப்ப.
டேய் ஜானி,
அக்கா,
எங்கடா போன?
இங்கதான் இருக்கேன்.
அம்மா வெளியே போயிருக்காங்கடா. நம்மள ஜெபம் பண்ணிட்டு தூங்க சொன்னாங்க. தாத்தா நம்மள பாத்துக்கிடுவாங்களாம் அம்மா வர்ற வரைக்கும்.
அப்படியா?
ஆமாடா.
நான்லாம் ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்குவேன்.
நான் கேம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவேன். ஏன்னா அம்மா வீட்ல இல்லல்ல.
ஐயோ, கேம் விளையாட போறீங்களா?
ஆமா.
எனக்கெல்லாம் தெரியாது. அம்மா என்ன சொன்னாங்களோ அத மாதிரி தான் செய்யணும்.
டேய், அம்மா வீட்ல இல்லடா, அதனால நம்ம நல்லா கேம் விளையாடிட்டு தூங்கலாம்.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஜெபம் பண்ண வேண்டாம்டா, விளையாடிட்டு களைப்பாயிரும்ல.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. நான் தாத்தா கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வாரேன். அம்பிட்டு தான்.
போடா போடா, நீ எதை சொன்னாலும் கேட்க மாட்ட. அப்படித்தானே பிள்ளைங்களா, நம்ம ஜெபம் பண்ணாம தானே தூங்கணும். நான் ஜெபம் பண்ணாம தான் தூங்க போறேன், நான் விளையாட போறேன்.
எம்மா.
தாத்தா.
எம்மா ரோசி.
சொல்லுங்க தாத்தா.
எம்மா.
சொல்லுங்க தாத்தா.
அம்மா எங்க போயிருக்கா?
அம்மா வெளியே மார்க்கெட் வரைக்கும் போயிருக்காங்க.
மார்க்கெட்டு போயிருக்காளா?
ஆமா தாத்தா.
இந்த ராத்திரி நேரத்துல போயிருக்கா?
ஆமா.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, நேரம் ஆகி போச்சு. நீ அது எதுன்னு கண்டத கண்டதெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காத.
சரிங்க தாத்தா.
ஜெபம் பண்ணிட்டு ஒழுங்கா படுத்து தூங்கு, சரியா?
சரிங்க தாத்தா.
என்ன?
சரிங்க தாத்தா, நீங்க சொல்றத நான் கேட்பேன்.
சரி, நானும் தூங்க போறேன். சரியா?
சரிங்க தாத்தா, நீங்க தூங்குங்க.
ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்கணும், சரியா?
சரிங்க தாத்தா.
என் பிள்ளைங்களா, என் பிள்ளைங்களா, ஏன்பா இந்த வயசான நாட்கள்ல என்ன கஷ்டப்படுத்துறீங்க? கூப்பிடுறது கேட்கலையா? ஜெபம் பண்ணிட்டு. ஏம்மா சிரிக்காதம்மா, ஏல சிரிக்காத. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு சிரிப்பா வருதா? எல்லாரும் என் பேத்திய போல இருங்க. என்ன, அவ நல்ல பிள்ளை, சொல்றத அப்படியே கேப்பா, சரியா? நானும் தூங்க போறேன். என்ன போகணுமா? சரி சரி, அப்பா.
ஜாலி ஜாலி எனக்கு ஜாலி. தாத்தா தூங்க போறாங்க, அம்மா மார்க்கெட்டு போயிட்டாங்க, நான் தான் விளையாட போறேனே. கேம் விளையாட போறேன். இந்த ஜானி எங்க போயிட்டா? நான் நல்லா ஜெபம் பண்ணாம தூங்குவேன். தாத்தா இப்படிதான் இருப்பாங்க, வயசானவங்க அப்படிதானே இருப்பாங்க பிள்ளைங்களா? அப்படித்தானே ஃப்ரெண்ட்ஸ்? வயசானவங்க எப்பவும் அங்கே போகாத இங்கே போகாத ஜெபம் பண்ண அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம கேட்க கூடாது, அப்படித்தானே? அப்படித்தானே ஃப்ரெண்ட்ஸ்? நான் தூங்க போறேன். கேம் விளையாடி முடிச்சாச்சு, ஃப்ரீ ஃபயர் விளையாண்டேன், ஜாலியா இருந்துச்சு. நான் தூங்க
<laughs> டேய், நான் யாரு தெரியுமா? டேய், நான் தான் ராஜா. எல்லாத்துக்கும் ராஜா நான் தான். ஏய், நான் சொல்றத மட்டும் கேளு. டேய், அதிகமா பேசாத. டேய், நீங்க என் ஃப்ரெண்டு தானே? டேய், நீங்க என் ஃப்ரெண்டு. டேய், நீங்க என் ஃப்ரெண்டு தான். ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க ஏன் சொல்ல கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை நான் சூப்பரா கொண்டு போவேன். ஏ, இந்த ரோசி இருக்கா தெரியுமா? ரோசி அவ என் ஃப்ரெண்டு, உங்களுக்கு தெரியுமா? அவ நான் என்ன சொல்றனோ அதை மட்டும்தான் செய்வா. டேய், நீங்களும் அதே மாதிரி தான் செய்யணும். டேய், செய்வீங்களா? டேய், ஒன்னு சொல்லட்டா? சொல்லட்டா? ரோசி ஜெபிக்க மாட்டா, நீங்களும் ஜெபிக்க கூடாது, சரியா? சரி, இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? என்னது என்னது? இங்கெல்லாம் வரக்கூடாது. டேய், இங்க வரக்கூடாது. ஏய், ஏசப்பான்னு சொல்லாத. இப்ப பார், நீ ஏசப்பான்னு சொன்னு வச்சுக்க, ரோசி என்ன பாடுபட போறான்னு பாக்குறியா? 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 ஏன் யார பார்த்து என்ன சொல்ற?
ரோசி தூங்கிட்டு இருக்காளா?
<laughs>
டேய், சொல்லாத சொல்லாத. டேய். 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 நீங்க இப்படி சொல்ல சொல்ல ரோசி என்ன செய்ய போறா தெரியுதா? பாரு.
தாத்தா, தாத்தா எங்க இருக்கீங்க? தாத்தா சீக்கிரமா வாங்க. தாத்தா எங்க இருக்கீங்க? தாத்தா நீங்க சொல்றத கேட்காம நான் தூங்கிட்டேன். தாத்தா சீக்கிரமா வாங்க.
தாத்தா, உங்களை நான் பார்க்கணும். தாத்தா,
ஆமா, ஏப்ப என்ன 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 எதுக்கு?
தாத்தா, நீங்க என்ன ராத்திரி ஜெபம் பண்ணிட்டு தூங்க சொன்னீங்கல்ல, நான் ஜெபம் பண்ணாம தூங்கிட்டேன்.
ஆ ஆமா.
என் கனவுல பெரிய சாத்தா ஒண்ணு வந்து என்னை கடிக்கிற மாதிரி வந்துட்டான் தாத்தா.
அச்சச்சோ, ஐயா அப்படியா?
ஆமா தாத்தா, என்ன மன்னிச்சிருங்க,
ஏமா ரோசி, நான் அதுக்கு தான் சொன்னேன், நீ ஜெபம் பண்ணிட்டு நீ தூங்குனான்னா உனக்கு ஒண்ணுமே செய்யாது. எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் செஞ்சாலும் ஜெபம் நம்மளுக்கு மிக மிக முக்கியம்.
மன்னிச்சிருங்க தாத்தா.
என்னம்மா, நடு ராத்திரியில என்னை எழுப்பிட்டியம்மா.
சரிங்க தாத்தா, இனிமே நீங்க சொல்றத நான் கண்டிப்பா கேட்பேன் தாத்தா.
சரி, அப்படியே நீ தூங்குனாலும் ஜெபம் பண்ணிட்டு தூங்குனான்னா இதே போல கெட்ட சொப்பனம் வந்துச்சுன்னா என்ன சொல்ல போற தெரியுமா?
சொல்லுங்க தாத்தா.
இயேசுவின் நாமத்தினால போ பிசாசேன்னு சொல்லு.
சரிங்க தாத்தா, இனிமே நான் சொல்லுவேன் அப்படி கண்டிப்பா.
என்ன?
சரிங்க தாத்தா.
சரி, நான் தூங்க போட்டா?
சரி
அம்மா கஷ்டப்படுத்தாத. என்னம்மா, அம்மா காலையில தானே வாரேன்னு சொன்னா அவ.
சரிங்க தாத்தா. ஆமா.
சரி, என்ன?
ம். அப்பா, நான் தூங்க போறேன். அன்புள்ள ஏசப்பா, உங்களுக்கு நன்றி. நான் பெரியவங்க சொல்லுறதுக்கு கீழ்ப்படி எனக்கு உதவி செய்யுங்க. நல்ல தூக்கத்தை தாங்க, என்னை பாதுகாத்துக்கோங்க. உங்க கரத்துல என்னை ஒப்பு கொடுக்குறேன். உங்க நாமத்தினால பிசாசனை இனிமே பார்த்தா துரத்த எனக்கு கிருபை செய்யுங்க. ஆமென்.
ஒரு வாட்டி நான் சொன்னதை செய்யறேன். இப்பமோ நீ என்கிட்ட போட்டி போடுறியா? சாத்தான்னு சொல்லாத. இப்ப பாரு. தாத்தா இல்ல, நான் தாத்தா இல்ல, நான் தாத்தா இல்ல. இப்ப ரோஜி நான் என்ன செய்ய போறேன்னு பாக்குறியா? ஏன் பாக்குறியா?
போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே.
ஏய்,
போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தை சொல்லாத.
போ சாத்தானே,
இயேசுவின் நாமத்தை சொல்லாத.
போ சாத்தானே.
ஏ பிள்ளைங்களா, நீங்களும் இயேசுவின் நாமத்தை சொல்வீங்களா? சொல்லாத. சொல்லாத,
பிள்ளைங்க, இயேசுவின் நாமத்தினாலே போன்னு சொல்லுங்க பிள்ளைங்களா.
சொல்லாதீங்க. ஏய் சொல்லாத, இயேசுவின் நாமத்தை சொல்லாத.
சொல்லாத.
போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே போ சாத்தானே.
சொல்.
போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. இந்த நாளில பிசாச துரத்துறதுக்கு நீங்க உதவி செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன்ப்பா.
அம்மா, என்னம்மா?
தாத்தா, தாத்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஏம்மா?
எனக்கு நீங்க ஏசப்பாட்ட பிசாசு வந்து இப்படி சொல்லி ஜெபிக்கணும்னு எனக்கு நீங்க வழியை காமிச்சு தந்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா. அப்படியா?
சாத்தான் அன்னைக்கு ராத்திரி கனவுல என்கிட்ட வந்தான். நான் அவனை இயேசுவின் நாமத்தினால துரத்திட்டேன் தாத்தா.
துரத்திட்டியா?
ஆமா தாத்தா.
சரி சரி. அப்போ ஏம்மா ரோசி, இந்த சந்தோஷமான நேரத்துல நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ் பண்ணிடுவோமா?
சொல்லுங்க தாத்தா. சரிங்க தாத்தா. சரி.
ஏ பிள்ளைங்களா, ஏ பிள்ளைங்களா, நீங்களும் ரோசிய மாதிரி, நீங்களும் ரோசிய மாதிரி ஜெபம் பண்ணுங்க, சரியா? எந்த ஒரு காரியமா இருந்தாலும் படிக்க போறீங்கல்ல, புதிய வகுப்பு போறீங்கல்ல, ஜெபம் பண்ணிட்டு போங்க. தூங்க போறீங்களா? ஜெபம் பண்ணிட்டு தூங்குங்க. வெளியே போறீங்க, ஏய் பேராண்டி, வெளியே போறீங்களா? ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஜெபந்தான் பாதுகாப்பு, சரியா? ஏய் ரோசிமா, சரி, இந்த சந்தோஷ நேரத்துல ஏ பிள்ளைங்களா ஒரு டான்ஸ் போடுவோமா? அண்ணே இயேசு கூட வருவா, எல்லா வித அற்புதம் செய்வா. அந்த பாட்டுக்கு நம்ம டான்ஸ் போடுவோமா?
எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். ஹே!
எதுக்கு உங்களை நியமிச்சாரோ, எதுக்கு உங்களை அழைச்சாரோ, அதுக்கு ஆண்டவர் கொண்டு போறாரு.
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். தாவீதை போல நானும் நடனமாடுவேன், தாவீதை போல நானும் நடனமாடுவேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். ஹே!